பெரிய பெரிய அஸ்ட்ராலஜர்ஸ் சொல்லக்கூடிய சீக்ரெட் இது. Baby Blessing வர போகிறவங்களுக்கு மட்டும்தான் வரும் சிக்னல். இதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானதும் கூட. என்னென்னா, உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் குழந்தை பாக்கியம் வரப்போகுதுன்னா நிச்சயமாக இந்த ஒரு சிக்னல் மூலயமா நீங்கள் ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு அந்த ஆன்சர் கிடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கன்சீவ் ஆகியிருக்கீங்களா இல்லையான்றதை இந்த ஒரு பதில் மூலிமா நீங்கள் வந்து இந்த ஒரு சைன் மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதம் உங்களோட வீட்டில் இந்த ஒரு ரகசிய அறிகுறி மட்டும் வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படின்னா உங்களுக்கு Baby Blessing ரொம்ப ரொம்ப பக்கத்தில் உங்கள் மிக அருகிலே வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்பக்கூடிய ஒரு உண்மையான விஷயம் கூட. நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு ப்ரெக்னன்சி ரிசல்ட்டு பாசிட்டிவ் விஷயம் இந்த ஒரு சைன் மூலியமாகவும் அவங்க வந்து தெரிஞ்சிருக்காங்க. இது உண்மையும் கூட தான். ஸோ அது என்னன்றதை உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போது அறிகுறின்றது நிறைய விஷயத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஆன்மீக ரீதியாக. அந்த அறிகுறியில் மிக மிக முக்கியமானது ஒன்று என்னென்னா, உங்களுடைய வீட்டில் நீங்கள் இருக்கும் பொழுது இப்போ உங்களுடைய ப்ரெக்னன்சி இப்போ உங்களுக்கு இந்த மாதம் ஸ்கிப் ஆகிருக்கு, நீங்கள் டெஸ்ட் பண்ண போகிறீங்க, செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் நினச்சிட்ருப்பீங்க. அதற்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடியிலேருந்தே நீங்கள் இந்த ஒரு சைனை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த அறிகுறி உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதையே நீங்கள் வந்து நல்லா நோட் பண்ண முடியும். அதற்கு கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி நீங்கள் சரியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த அறிகுறி உங்களோட வீட்டில் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு பேபி பிளஸ்ஸிங்கன்றது கிடச்சிருச்சு. உங்களுடைய பேபி கண்டிப்பாக அந்த மந்தில் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் மட்டும்தான் வரும். இதை வந்து யார் யாருக்கெல்லாம் Baby Blessing குழந்தை பேர் கிடைக்க போகுதோ அவங்களுக்கு கட்டாயமாக வந்து கண்டிப்பாக இந்த சிக்னல் ஆனது வரும். ஸோ அது என்னென்னா, நீங்கள் வீட்டில் இருக்கும்பொழுது உங்களோட வீட்டில் இப்போ பூஜையெல்லாம் பண்ணாமலே சரி, ஓகேங்களா, இப்போ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். அன்றைய தினம் வந்து வீட்டில் வந்து நம்ம தி கற்பூரம் ஏற்றுவோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஊதுவத்தி கொளுத்தி வைப்போம், இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை இந்த மாதிரி மணமாக இருக்கிற விஷயங்கள் ஏதாச்சும் வந்து செய்வோம். இந்த மாதிரி செவ்வாய் வெள்ளிக்கிழமை தவிர்த்து அந்த க அந்த நாளில் எதுவுமே இல்லை. ஆனால் எங்களோட வீட்டில் எப்போவுமே ஒரு இனிமையான மணம் வந்து வந்துட்டு இருக்குது. அது வந்து ஏதோ ஒரு மல்லிகைப்பூ வாசம் மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு வந்து இப்போ கோவிலுக்கு போனால் கோவிலில் ஒரு வாசனை வரும் இல்லைங்களா, எப்போவுமே அந்த தெய்வீக வாசனைன்றது அந்த ஒரு வாசனை மாதிரியோ எங்களோட வீட்டில் இப்போ அதிகமாக வந்து வந்துட்டு இருந்தது வந்துட்டுருக்கு. ஏதோ ஒரு நல்ல மனம், அந்த மனத்தினால என்னோடய மனசு ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அந்த மனம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணி உணர்ந்தீங்கன்னா அதுதாங்க அந்த மனம் தாங்க உங்களோட வீட்டில் உங்களுடைய குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே வரக்கூடிய மிகப்பெரிய சிக்னல்னு சொல்லிட்டு நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து உண்மையாக நம்பகத்தன்மையாக வந்து சொல்கிறது.
இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கிங்க. எந்த மாதிரியான மனம்ன்றது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். சப்போஸ் மல்லியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதோ ஒரு ஜாதி மல்லி வாசனையாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு சந்தன வாசனையாக இருக்கட்டும், இல்லை ஏதாச்சும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்மீகத்துவமானது, நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி கோவில் வாசனை, இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் நீங்கள் வந்து பூஜை செய்யாமலே உங்களோட வீட்டில் அந்த மாதிரியான வாசனை பொருட்கள் இல்லாமலும், உங்களோட வீட்டில் அந்த வாசனை சம்மந்தமாக எதுவுமே செய்யாமலும் உங்களுக்கு சடனாக அந்த மாதிரியான உணர்வு, அந்த மாதிரி வாசனை வந்து உங்களுக்கு வந்துட்டு இருந்ததுன்னா அது மிகப்பெரிய சிக்னலுங்க. உங்களுடைய குழந்தை பேர் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுன்றது. இந்த இந்த மாதிரியான வாசனைகள் தொடர்ந்து ஒரு ஒரு வாரமாக இருந்துட்டு இருந்ததுன்னா அடுத்த வாரத்தில் நிச்சயமாக நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு Baby Blessing வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரியான வாசனைகள் தொடர்ந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பேபி, அதாவது உங்களுடைய பீரியட் வந்து ஸ்கிப் ஆகியிருந்தாலும் அது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் வந்து தரும். இது வந்து நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய விஷயந்தான். ஸோ இதை தான் இந்த ஒரு சைனை தான் வந்து கண்டிப்பாக குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணணும். இதை வந்து இப்போ நான் ஸோ இந்த வீடியோ பார்த்து பார்த்துருக்க மூலயமா நீங்கள் வந்து தெரிஞ்சுப்பீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அக்கா இப்போ எனக்கு வந்து பீரியட் வேணும் ஆகலக்கா, இப்போ தான் எனக்கு பீரியடே போச்சு, நான் இது எப்படிக்கா ஃபீல் பண்ணுறது இந்த மாதிரியான உணர்வுனா, நீங்கள் உங்களுடைய வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இந்த மாதிரியான ஏதாச்சும் ஒரு உணர்வு, எதா ஏதாச்சும் ஒரு மனம் வந்து உங்களுக்கு தெரியுதான்றதை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வாங்க. சடனாக தெரியும், ஓகேங்களா? இது வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு குறிப்பிட்டு இதை நான் ஏற்றி வச்சிருக்கிறதுனால வந்து எனக்கு தெரியுதா அப்படின்ட்டுலாம் கிடையாது. சடனாக உங்களோட வீட்டில் அவ்வளோ மனமாக இருக்கும், அவ்வளோ ஒரு ப்ளசன்ட்டிங்காக இருக்கும். சரி, இந்த மனம் எப்படி உங்களுக்கு அவ்வளோ பெரிய குழந்தை பேர் விஷயத்தை வந்து முன்னாடியே உணர்த்துது? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை வரத்துக்கு முன்னாடி வந்து மேகங்கள் வந்து கூடுது, அந்த கருமேகங்கள்லாம் வர்றதுன்றது ஒரு அறிகுறி மூலியம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எப்படி நம்ம மனம் வச்சு நம்மளுடைய குழந்தை பேர் நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்றது எப்படிக்கா நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதற்கும் சில அர்த்தங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த மாதிரியான மனம் உங்களுக்கு வந்து தென்படும் பொழுது உங்களுடைய மனசும் சரி, உங்களுடைய பாடி அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஒரு டிவைன் வந்து ரொம்ப ரொம்ப அதனுடைய அதனுடைய தாக்கமானது ரொம்ப ரொம்ப ப்ளசன்ட்டிங்காக இருக்கும். உங்களுடைய மனமும் சரி, உங்களுடைய உடலும் சரி ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்கும், காமாக இருக்கும். அந்த ஒரு விதமான அந்த ஒரு அனுபவமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களை அப்படியே அமைதிப்படுத்தணும். எப்போவுமே துரு துருன்னு இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க, எப்பொழுதுமே வந்து ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்கவங்க கூடியவங்க, இல்லை எப்பொழுதுமே ஏதாவது விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சடனாக ஒரு அமைதி கிடைக்கும். ஏதோ ஒரு ப்ளசன்ட்டிங்காக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம நமக்குள்ளே ஏதோ கடவுளே வந்து நமக்கு வந்து நமக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு ப்ளசன்ட்டிங் ஃபீல் வந்து கிடைக்கும். ஸோ நிச்சயமாக நீங்கள் அந்த ஒரு உணர்வை நீங்கள் வந்து உணர்ந்தீங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய குழந்தை பேரானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுன்றது தான் உணர்த்துது. ஸோ இதை இந்த ஒரு சிக்னலை வந்து தவற விடாதீங்க. இந்த ரெண்டு விஷயமும் உங்களுடைய மனசை வந்து சொ உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தக்கூடியது. அந்த காம்னஸும் அதுக்கப்புறம் ஒரு அமைதி, மன அமைதி, இந்த மாதிரி விஷயத்த அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு. பொதுவாகவே நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துகிட்ருக்கீங்கன்னா அந்த பர்டிகுலர் பீரியடில் இந்த மாதிரி மனங்கள்லாம் உங்களுக்கு வந்து உணரக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்ற விஷயமும் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கவே இருக்காது. என்னன்னே தெரியல, எந்த விதமான நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, யோகா பண்ணியிருக்க மாட்டீங்க, எதுவுமே செய்யாமல் அந்த ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு கொஞ்ச நாளாக அப்படியே காணாமல் போயிட்டுருக்கும். அமைதியாக இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய மனசு ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலையை வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரியான இந்த மாதிரியான அரி சைன்ஸ் எல்லாமே வந்து அந்த மனம் உங்களுக்கு உணரக்கூடியதுனால தான் வந்து ஏற்படக்கூடியது. ஸோ இது இந்த இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணி அதை நீங்கள் உணர்ந்தீங்கனாலே போதும். இந்த ஒரு சைனை மட்டும் கண்டிப்பாக, இந்த ஒரு சிக்னலை மட்டும் நிச்சயமாக தவற விடாதீங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்க போகுதோ, வரப்போகுதோ, ரொம்ப கிட்ட நெருங்கிருச்சு, ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் காத்துட்டு இருந்த பெண்கள் கூட த தம்பதியர்கள் கூட நிச்சயமாக இந்த ஒரு சிக்னல் வந்துருச்சுன்னா, இந்த ஒரு அறிகுறி உங்களுக்கு தென்பட்டுருச்சுன்னா உங்களுடைய குழந்தை பேர் ரொம்ப ரொம்ப பக்கத்தில், சில மாதங்கள் கூட இல்லை, மேபி உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சில அடுத்து வரக்கூடிய உங்களுடைய மாதவிடாய் தவறிலே நிச்சயமாக உங்களுக்கு அந்த பேபி வந்து தங்க போகுதுன்றது தான் வந்து உணர்த்தக்கூடியது. கண்டிப்பாக தவற விடாதீங்க. ஸோ இப்படிப்பட்ட காலத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ வந்து அந்த மனம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அது எதனால் அது வந்தால் உங்களுடைய உடம்புல என்னென்ன விஷயங்கள் வந்து ஏற்படும்ன்றதை வந்து சொல்லிட்டேன். சரி, இது ரெண்டுத்தையும் தவிர்த்து இந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் எப்படி இருக்கணுன்றது ஒரு சின்ன டிப்பாக வந்து சொல்லிடுறேன். ஆல்ரெடி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ வந்து அந்த சிக்னலே வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும், எதுவுமே இருக்காது. இதையும் தாண்டி நீங்கள் செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய விருப்பப்பட்ட தெய்வத்தை உங்களுடைய மனசார உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ, முருகா பிடிக்கும், முருகர் பிடிக்கும் என்றால் முருகருடைய அவர்கிட்ட சொல்லிட்டு மனசார நீங்கள் வந்து வேண்டிக்கங்க. உங்களுக்கு எப்படி உங்களுடைய கடவுளை நீங்கள் விருப்பப்படி வணங்கணும்னு தோணுதோ அந்த விதத்தில் வந்து வணங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு கோவில் போயிட்டு வாங்க. அந்த டைமுக்கெல்லாம் பொதுவாக வீட்டில் இருந்தாலே நிம்மதி இருக்கும். கோவில் போனீங்கன்னா இன்னும் கூட நிம்மதி இருக்கும். இன்னும் கூட நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடவுள் அருளால் கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக எல்லாமே வந்து உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய சூழ்நிலையும் சேர்ந்து ஏதாச்சும் மேபி உங்களுக்கு தோஷம் இல்லை வேறு ஏதாச்சும் தடைகள்னால ஏதாச்சும் உங்களுக்கு தள்ளி போகிற மாதிரி இருந்தால் கூட இந்த சிக்னல் வரும்பொழுது நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அதுவும் இன்னும் எல்லாமே வழிவிட்டு உங்களுடைய குழந்தை பேருக்கான கதவை வந்து திறக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு சிக்னலை க குழந்தை வரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக தவற விடாதீங்க. உங்களுடைய குழந்தை பேர் உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் வந்து இருக்குதுன்றது அர்த்தமாகும். ஓகே தோழிகளே, நான் சொன்ன இந்த தகவலாக இருந்து நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நன்றி.